Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நைன்டி கிட்ஸோட ஃபேவரட்டான மேங்கோ பார் எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து இனிப்பு, புளிப்பு, காரம் ஸோ எல்லாமே கலந்துருக்கும். இந்த மேங்கோ பார் வந்து எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
மேங்கோ பார் செய்கிறதுக்கு நான் வந்து ரெண்டு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நல்லா கழுவிக்கலாம். கழுவியாச்சுங்க. இதில் உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸ்களாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேங்கோ பார் பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது அடிக்கடி வாங்கி சாப்பிட்ருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெட்டி கடைகள்லாம் கிடைக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து தோல் எடுத்துகிட்ருக்கேன். இதே மாதிரியே நம்ம இன்னொரு மாங்காவிலையும் தோல் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் எடுத்த மாங்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காயாக இருக்கும். இது வந்து லைட்டாக வந்து இப்போ தான் பழுக்க ஆரம்பிக்குதுங்க. ஸோ எந்த மாங்காவாக இருந்தாலும் பரவாயில்ல, காயாக இருந்தாலும் பழமாக இருந்தாலும் எதில் வேணுமாலுமே மேங்கோ பார் வந்து ஈஸியாக செய்யலாம். இப்போ இதை வந்து சின்ன சின்ன பீஸ்களாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு பேனில் நான் மாற்றிக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நம்ம எந்த அளவுக்கு மாங்காய் சேர்த்துருக்கோமோ அது வந்து ஓரளவு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இது நல்லா வேகட்டுங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது, இடையில அப்பப்போ எடுத்து கலந்து விட்டுக்கணுங்க. பாருங்கள், ஓரளவு வந்து வெந்துருச்சு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். பாருங்கள், இப்போ வந்து ஒரு பாதி அளவு பக்கம் வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. நம்ம மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது ஓப்பன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லாவே வந்து நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்குங்க. ஸோ இந்த அளவுக்கு குழைவாக வெந்து வரணும். இப்போ இது கூட வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டாச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா ஆற வச்சிடலாங்க. பாருங்கள், நல்லாவே ஆறி வந்துடுச்சு. இதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. மாங்காய் வந்து நல்லா வெந்திருந்தாலுமே நம்ம மசிச்சு விட்டோம் அப்படின்னா அதில் வந்து சின்ன சின்ன பீஸ் எல்லாம் அப்படியே இருக்குங்க. அது வந்து சாப்பிடும்போது அந்தளவுக்கு டேஸ்ட்டு இருக்காது. ஸோ அதனால் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோன்னா கடைகளில் கிடைக்கக்கூடிய மேங்கோ பார் மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. அரைச்ச பேஸ்ட்டை வந்து ஒரு பேனில் மாற்றிக்கலாம்.
கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா கொதித்து கொஞ்சம் கெட்டியாக வரணும். ஸோ அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு இடையில நம்ம ஒரு பிளேட்டில் வந்து நெய் அப்படி இல்லைன்னா ஆயில் வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம இந்த பிளேட்டில் தான் வந்து மாற்றி வைக்க போகிறோம். அதனால் இதில் நெய் இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. அதே சமயம் நல்லா திக்காகவும் வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா திக்காக வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க, ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி. கொஞ்சம் அதிக அளவில் இருந்தனால நான் இன்னொரு பிளேட்டுக்கும் மாற்றி வச்சுட்டேன். இது வந்து ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்காது, சீக்கிரமாக வந்து காயாதுங்க. கொஞ்சம் மெலிசாக இருக்க மாதிரியே பார்த்துக்கோங்க. பாருங்கள், நான் வந்து ரெண்டு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேன். இதை நல்லா வெயிலில் வச்சுருக்கேங்க. அப்படியே ஒரு ரெண்டு நாள் காயட்டும். இப்போ ரெண்டு நாளைக்கு அப்புறமா நல்லா காஞ்சிருச்சுங்க. இதை வந்து கத்தியில் இந்த ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டுறலாம். பாருங்கள், பிளேட்லலாம் ஒட்டலை. இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா பிளேட்டில் ஒட்டாதுங்க. ஸோ அவ்வளோதான். ரொம்பவே சூப்பராக வந்து நைன்டி கிட்ஸோட ஃபேவரட்டான மேங்கோ பார் ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வந்து கட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்டா அதே ஃபீல் வந்து கிடைக்கும். ஸோ அவ்வளோதான். ரொம்பவே சூப்பராக நைன்டி கிட்ஸோட ஃபேவரட்டான மேங்கோ பார் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching.